அவர் வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழு எம்எல்ஏ இருந்திருக்காரு போல. காலையில் வாக்கிங் போயிருக்காரு. வாக்கிங் போனால் திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். அப்பாவை காணோம் அப்பாவை காணோம்னு அலறி இருக்காங்க. சரி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். இல்லை இல்லை கொடுத்துறாதீங்க, நீங்கள் வேறு வேணா திமுக காரங்கள வெறி பிடிச்சி போயிருக்காங்க, அண்ணாமலையத்துக்கு உள்ள வச்சுருவேன், ஆள் கடத்தல், முன்னாள் எம்எல்ஏ கடத்தல். இப்போ அவருக்கு எழுபத்தஞ்சு வயசாச்சு. காதும் ஒரு காதும் சரியாக கேட்கல. எம்ஜிஆரை பார்க்கன்னு கூப்பிட்டு போனாங்களா என்ன சொல்லி எங்கே கூப்பிட்டு போனாங்க தெரில. அப்புறம் கூப்பிட்டு போயிருக்காங்க. காதில் சொல்லிப்பேன், மோடி மோடி கூப்பிட்றாரு மோடி. அவர் எதுக்கு என்னைய கூப்பிட்றாரு? எம்ஜிஆர், ஆமாம் இந்தியா எம்ஜிஆர், வாங்க டெல்லியில் கூப்பிட்டு போய் காட்டுறோன்னு. நம்மளெல்லாம் எல்லாரும் மறந்துட்டாங்க. நம்ம எழுபத்தி நாலுல எழுபத்தி ஏழில் எம்எல்ஏவாக இருந்தோம். நம்மளை கண்டுபிடிச்சி இந்த அண்ணாமலை, அப்புறம் அண்ணாமலை தெய்வமாக பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? எல்லாம் புது வேட்டி சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்து நம்மளை ஃப்ளைட் ஏறி டெல்லி வரைக்கும் கூப்பிட்டு போய் சுற்றியும் காமிச்சு ஒரு அடையாள அட்டையும் கொடுத்து, இதுக்கு அவர்கள் எதிர்பார்த்த ஒரே பிரதிபலன் என்னென்னா பாரத் மாதாக்கி ஜெயின் மட்டும் ஒரு டைம் கத்திருங்கய்யா அப்படின்ட்டு இருப்பாங்க.
அமித்ஷாவை பத்தி இங்க யாரு பதில் கொடுக்குறான்னா ஜெயக்குமார். அவர் வந்து சொல்றார், நாங்க கதவெல்லாம் எப்பயோ இறுக்கி சாத்திட்டோம்.
ஏன்னா தமிழ்நாட்டு உள்ளவங்களாம் தெரியும், நாய் நுழைஞ்சிரும், கதவு திறந்து வச்சா கீழ் வீடாக இருந்தால் கட்டாயம் திருநாய் நுழைஞ்சிரும் அப்படின்ற ஜெயக்குமார் தான். இப்போ அண்ணாமலை குடைச்சலே இப்போ வந்து பிரேமலதா தான். இப்போ இதை போய் எப்படி ஜீட்டை சொல்ல முடியும்? வாயை திறந்து பேச முடியுமா? இந்த மாதிரி ராணுவம் கேட்குறாங்க, வெளியுறவுத்துறை கேட்குறாங்க, பதினாலு சீட்டு கேட்குறாங்கன்னா அண்ணாமலையோட மானம் கப்பலை. அதுக்கு தான் இன்னைக்கு டெல்லியில் பேட்டி பார்த்தீங்களா, அண்ணாமலை பேட்டி, கட்சி பேரை கூட சொல்ல, நீங்கள் சொன்ன கட்சியெல்லாம் இருக்காங்க, இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இப்போ இவங்களே பதினாலு கேட்டால் பாமக எவ்வளோ கேட்குங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையோ?
அம்மா பாமக இருபத்தெட்டு கேட்கும், மொத்தம் முப்பத்தாறு ஆயிடுச்சு, மீதி நாலு இடம் இருக்குது. அப்போ நாங்கன்னு வாங்கி நீங்கள் நின்னா நில்லுங்க, நீங்கள் இல்லைன்னா போகன்னு வாங்கி. யோ தலை எங்கள் தலைமையில தான் கூட்டணி.
வணக்கம், இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், கூட்டணி தொடர்பான விஷயங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரே பரபரப்பாக இருக்குது. அந்த பக்கம் அப்படி இந்த பக்கம் இப்படிங்கிறாங்க. நாங்கள் எல்லா இடத்துலையும் பேசுகிறோம்னே வெளிப்படையாக சொல்கிற லெவலுக்கு வந்துருச்சு. குறிப்பாக பிரேமலதா அவர்கள் பதினான்கு சீட்டு ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா லோக்சபாவில் கொடுக்குற கட்சி யார் கொடுத்தாலும் அவங்களோட கூட்டணி அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் தலைமையில் கூட்டம் முடிச்சு ப்ரெஸ் மீட்டும் கொடுத்துருக்குறாங்க. இது இப்போ இவ்வளோ பெரிய பிரேக்கிங் நியூஸ் எப்படி சார் பார்க்குறீங்க?
நீங்கள் வந்து இப்போ பேசுகிற தேர்தலுக்கு முன்னாடி தான் பேசுகிறீங்க. நான் தேர்தலுக்கு பின்னாடி என்ன நடக்குன்றதே ஒரு ஒரு என்னென்னா, அது ஒரு தூக்கத்தை தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஞா ஒரு இது மாதிரி ஒரு ஒளி மாதிரி கேட்டுது. ஏன்னா பார்த்தா அது எனக்கு அசரீரி காதில் சொன்ன மாதிரி. அப்புறம் தான் முழிச்சு பார்த்தேன் அது கனவு. என்னென்னா பிரேமலதா வந்து இராணுவ அமைச்சரும் அவர் தம்பி சுதீஷ்க்கு வந்து வெளியுறவுத்துறையும் கேட்குறதா அந்த பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி எனக்கு கேட்டுச்சு. அதை பற்றி நான் பேசியிருக்கேன்.
ஏன்னா நீங்கள் தேர்தலுக்கு முன்னாடி பதினாலு சீட்டு கே கேட்குறதே ஷாக்கிங்காக கேட்குறீங்க. ஏன்னா அந்த கட்சிக்கு அந்த பலம் இருக்குது. ஏன்னா நோட்டா விட அதிகமாக வாக்கு வாங்கக்கூடிய ஒரு சக்தி படைத்த ஒரு கட்சி தான் அது. கடைசியாக அவர்கள் இடைத்தேர்தலில் கூட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவரோட ஆசை இருக்கிறது தானே செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து சுதீஷ் வந்து படங்களை வந்து வெளிநாட்டு உரிமைகள்லாம் விற்கக்கூடிய நாலேஜ்லாம் இருக்குது அவருக்கு. அந்த கான்டாக்ட் இருக்கிறதுனால பல நாடுகளை பற்றி பேர் தெரியும் அவருக்கு. அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, அங்கே இங்கே இந்த இதில் சொல்லுவாங்க, நார்த் ஆர்காடு, சவுத் ஆர்காடு, மதுரை, ராம்நாடெல்லாம் சொல்லுவாங்க.
சௌதார்
சினிமாவில் ஒரு ஒம்பது இது சொல்லுவாங்க.
செட்டு Chengalpattu, Madurai, North Arcot, South Arcot, Coimbatore F M வரைக்கும் பார்த்த
அந்த ஆமாம் ஆமாம் சிட்டி செங்கல்பட்டுன்னு வடிவேல் Arcot. ஆமாம், பார்த்தவர் அவர் யார்?
சுதீஷ் எல்கேஸ்
சுதீஷ். அப்போ வந்து அக்காவுக்கு ஒரு ஆசை என்னென்னா, தம்பியை வந்து ஒரு வெளிநாட்டுத்துறை அமைச்சராக ஜெய்சங்கர்லாம் பார்த்துருப்பாப்புல டிவியில். அங்கே போகிறாரு, ரஷ்ய அதிபரோட பேசுகிறாரு, அமெரிக்க அதிபரோட பேசுகிறாரு, பிரெஞ்சு அதிபரோட பேசுகிறாரு, ஆஸ்திரேலியா அதிபரோட பேசுகிறாரு, பிரதமரோட பேசுகிறாரு, ஜெர்மன் பிரீமியரோட பேசுகிறார். நம்ம தம்பி இப்படிலாம் இருந்தால் எப்படி இருக்கும்னு ஒரு கனவுல தம்பிக்கு தான் அந்த அனுபவம் இருக்குல்ல, இந்த மாதிரி வெளிநாட்டில் படத்தை விற்கிறது எப்படி அப்படின்ற அனுபவம்லாம் இருக்கிறதுனால சரி தம்பிக்கு இதை கேட்போம், நம்ம இராணுவத்தை கேட்போம். ஏன்னா நம்ம வீட்டுக்காரரு பார்டரில் சண்டை போட்டிருக்காரு, ஹெலிகாப்டரில் போய் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டு கொண்டதுலேருந்து அந்த ஏகே ஃபார்ட்டி செவன் அந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நகத்தை அவரே பிடுங்குவார். ஏன்னா அது தர்மா நரசிம்மால அவங்க வந்து பிடுங்குறதுக்கு முன்னாடியே, தீவிரவாதிகள் பிடுங்குறதுக்கு முன்னாடியே நீ அடுத்து இதைத்தானே பண்ண வர, நகத்தை அவரே பிடுங்கிட்டு இப்போ கேளு வேற என்ன பண்ணணும், என்ன டார்ச்சர் பண்ணணும்னு அவரே டார்ச்சர் பண்ணி, அப்படி ஒரு குடும்பத்தை சேர்ந்த அவருக்கு மனைவியாக இருந்த பிரேமலதான்றதுனால இராணுவ அமைச்சர் நம்ம கேட்கலாம், துணிஞ்சு கேட்கலாம், ஜியும் கொடுத்துருவாங்க.
நரசிம்மா
இப்படிங்கும்போது இப்போ அண்ணாமலைக்கு புது தலைவலி ஆயிடுச்சு. ஊருக்கெல்லாம் அண்ணாமலை குடைச்சல் கொடுத்தா அண்ணாமலைக்கு குடைச்சல் கொடுக்குறது ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க போய் இப்போ வேற வழி இல்லாமல், அதாவது அதிமுகவை துரத்தி விட்டாச்சு, அவங்க பிரிஞ்சு போயிட்டாங்க, நம்மளால தான் இப்படி நாசக்கேடுக்கு போனோம்னு ஜி கொந்தளிச்சிட்டாரு. இருக்கிற ரெண்டு மூணு பேரும் பார்த்தா எப்படி இருக்காங்க, இராணுவ அமைச்சர் கூட அதை கூடன்னு கேட்குறாங்க. இப்போ அண்ணாமலை குடைச்சலே இப்போ வந்து Premalatha தான். இப்போ இதை போய் எப்படி ஜிட்ட சொல்ல முடியும்? வாயை திறந்து பேச முடியுமா? இந்த மாதிரி இராணுவம் கேட்குறாங்க, வெளியுறவுத்துறை கேட்குறாங்க, பதினாலு சீட்டு கேட்குறாங்கன்னா அண்ணாமலையோட மானம் கப்பல் ஏறி எப்படி போய் ஜிட்ட போய் நிற்கிறது அப்படின்ட்டு. இப்போ அதுக்கு தான் இன்னைக்கு டெல்லியில் பேட்டி பார்த்தீங்களா, அண்ணாமலை பேட்டி, கட்சி பேரை கூட சொல்ல, நீங்கள் சொன்ன கட்சியெல்லாம் இருக்காங்க, இன்னும் தேர்தலுக்கு நாள் இருக்குல்ல, அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காப்புல.
ம்
ஸோ அதனால் இந்த கட்சி பேரை சொல்லவே அண்ணாமலை விரும்பலைன்ற மாதிரி, அண்ணாமலை பேரை சொல்லவே தமிழ் தமிழ்நாட்டு மக்கள் விரும்பலைன்றப்ப ஒரு கட்சி பேரை சொல்லவே அண்ணாமலை விரும்பலைன்ற ஒரு நிலைக்கு அண்ணாமலையை தள்ளி விட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலில் தான் டெல்லியில் போய் கேட்டிருக்காங்க என்னென்ன மீதி என்ன கட்சி இருக்குன்னு.
இல்லை ஒரு சீட்டு கட்சின்னு ஒரு நாலு கட்சி நம்ம கூட இருக்காங்க. அது அதை விட்டுருப்பா, அது எனக்கே தெரியும். நான் கூட அந்த ஒருத்தர் வேலூரில் கூட்டம் போட்டார், ஒருத்தர் காலேஜ் வச்சுருக்காரு, அவருக்கு நான் வந்தேன் இல்லைண்ணா அவர்லாம் சொன்னாங்க இல்லை இல்லை அவர் கொடுத்தாலும் வாங்க மாட்டார் ரெண்டு சீட்டு. அவர் வந்து லட்சியமே வந்து எம்பி ஆகி தான் நம்ம வந்து அரசு மரியாதையோட இப்போ இது பண்ணணும் அப்படின்றது அவரோட ஆசை. அவர் கிட்டத்தட்ட எந்த கூட்டணி நம்ம வச்சாலும் வந்துடுவார் ஜி. அதான் ஜி சொல்லியிருக்கேன். ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலில் டுபாக்கூர் கூட்டணி வச்சப்ப கூட நம்ம நாலு சீட் நிற்க சொன்னோமே, ஒரு சீட்டு போதுன்ட்டார்ல. இப்போ கூட அவருக்கு ரெண்டு சீட்டு தரலான்றோம், ஒரு சீட்டு போதுன்றாரு. ஸோ அப்படி ஆள் அதை பற்றி விட்டுங்க. வேறு எந்த கட்சி இருக்குன்னு தான் பிரேமலதாவை பற்றி பேசியிருக்காங்க. கொஞ்ச நேரம் அப்படியே கிறுகிறுன்னு ஆயிடுச்சு. யாருக்கு? அமித்ஷாக்கு. பதினாலு சீட்டு இராணுவ அமைச்சரா, அது போக எம்பி வேறு.
இது ராஜ்யசபா வேற.
ராஜ்யசபா வந்து இவங்களுக்கு ராஜ்யசபா ரெண்டு கேட்டுட்டு இதில் ஒரு பத்தா கேட்டுருக்கலாம்ல. ஏன்னா தம்பியை தனக்கு ஈக்குவலாக வைக்க முடியாது அப்படின்றதுல அந்த அக்காவுக்கு ஒரு இது இருக்குது. நம்ம கீழே அடிமை தான், சொல்கிற வேலையை செய்யக்கூடிய ஒரு ஆள் தானே தவிர எலெக்ஷன் நின்று ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போட்டோம். நம்மளுக்கு ஈக்குவலாக நம்ம ராஜ்யசபா கேட்குறோம் ராஜஸ்தானில், தம்பி எப்படி இது பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி விட்டுருச்சு. சரி, துணைக்கு தம்பி வேணுன்றதுக்காக வச்சுருக்காங்க. சரி, மத்திய அமைச்சர் பதவி ரெண்டு தந்தாங்கன்னா தம்பிக்கு ஒன்று வாங்கி கொடுத்துடலாம் எஃப்எம்எஸ் அப்படின்ட்டு ஒரு இதில் இருக்காப்புல. இப்போ இனி இதை எப்படி அண்ணாமலை டீல் பண்ண போகிறாரு அப்படின்னு தான் படத்தோட கிளைமேக்ஸ் இருக்குது.
ஏன்னா இப்போ இந்த பதினாலு சீட்டு அப்படிங்கிறத இப்போ அதிமுக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு, அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னா இப்போ இவங்களே பதினாலு கேட்டால் பாமக எவ்வளோ கேட்குங்கிற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையோ?
அம்மா பாமக இருபத்தெட்டு கேட்கும், இப்போ மொத்தம் முப்பத்தாறு ஆயிடுச்சு, மீதி நாலு இடம் இருக்குது. அப்போ நாங்கன்னு வாங்கி நீங்கள் நின்னா நில்லுங்க, நிற்கலன்னா போகன்னு வாங்கி. யோ தலை எங்கள் தலைமையில தான் என் கூட்டணி, அப்புறம் எங்களே நிற்க வேணான்றீங்க அப்படின்ற மாதிரி. அவர்களுக்கு என்னென்னா கூட்டணி கணக்கெல்லாம் கிடையாது, எனக்கு இவ்வளோ கூட நீ என்னமோ பண்ணிட்டு போ, சரியா? அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு கடைசியில் சாப்பாடெல்லாம் ஆக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சா குழம்பு சட்டி ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுவான், பொரியலை ஒருத்தன் தூக்கிட்டு போயிடுவான், வெறும் வெள்ளை சோறை வச்சுட்டு இபிஎஸ் உட்காந்து ரொம்ப நிலைமைக்கு தான் போகும். இதெல்லாம் தாண்டி தான் அரசியலில் ஒரு சித்து விளையாட்டு விளையாடுவார் இபிஎஸ். விளையாடி இவங்களெல்லாம் கூப்பிட்டு கரையை ஏற்றி வண்டி ஏற்றி கூப்பிட்டு போகிறதுன்றது பெரும்பாடு அப்படின்னு. கெடா வெட்ட போவாங்க தெரியுமா ஊருக்கெல்லாம், ஒவ்வொருத்தனும் கிளம்புறேன் கிளம்புறேன்னு வாங்கி கெடா ஏற்றிடுவாங்க, ஆள் வர மாட்டாங்க. யோ உன் பொண்டாட்டி எங்கேயா இந்த இப்போ தான் மேக்கப் போட்டுட்ருக்கான்னு வாங்க, உன் புருஷன் எங்கன்னா தாங்க சரக்கு அடிச்சிட்டு இருப்பா, ஏதோ வந்துடு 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 வண்டி கிளப்பிடாதுன்னு. இப்படி இவங்களெல்லாம் கிளப்பி கொண்டு போய் கெடா வெட்டு கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே போதும் எல்லாம் ஏறிடுவாங்க. கடைசியாக கெடா வெட்டுறவனை ஏற்ற மறந்துடுவாங்க. ஏன்னா அவன் இல்லைன்னா ஆட்டையை வெட்ட முடியாது, அவ்வளோ விட்டு வந்துடுவாங்க.
இல்லை அருவாளை விட்டு வந்துருவாங்க.
அப்புறம் அங்கே போய் என்ன கல்லை வச்சா இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி இபிஎஸ் கெடா வெட்டுக்கு போகிற கதை தான் இது. இபிஎஸ் கூட்டணி எவனை ஏன் வண்டியில் ஏற்றுறாங்க, எங்கே கொண்டு போய் கெடாயை வெட்டுறாங்க, போகிறாங்க, என்ன தகராறு நடக்க போகுதுன்றது. நீ கெடா வெட்டி பொங்க வைக்கலாம் சாமிக்கு நேர்ந்திருக்கோன்னு சொல்லி போய் கடைசி நேரத்தில் இவங்க சரக்கை போட்டு ஒருத்தனை ஒருத்தன் அடித்து வெட்டி விடுவாங்க, பெரிய கொலை கேஸாகி போயிடும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இது எப்படி போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
சுந்தரா டிராவல்ஸ் அந்த மாப்பிள்ளையை ரெடி பண்ணி ஏற்றுவாங்கல்ல.
ஆமாம், அந்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி ஏற்றுறது பிஜேபியில் அதான் நிலமை. இவங்க ரெண்டு பேரும் வண்டி ரெண்டு பேரும் கெடா வெட்டுக்கு போகிற கும்பல் தான். இன்னைக்கு ஒரு கும்பலை ஏற்றிருக்காங்க பார்த்தீங்களா?
அம்- அண்ணாமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேரை, முன்னாள் அமைச்சர் முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அப்படின்னுட்டு பலரையும் கொண்டு போய் அதிமுகல இருந்தும் காங்கிரஸ்ல இருந்து யாரோ ஒருத்தரையும் கொண்டு போய் டெல்லியில.
இவங்கெல்லாம் எந்த காலத்தில் எம்எல்ஏ இருந்தாங்கன்னு தெரியல. அதாவது இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா ஒரு அஞ்சு பீரியட், அஞ்சு வருஷத்துக்கு பத்து வருஷத்துக்கு நானூற்றி எழுபது அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுங்க. நானூற்றி எழுபது இடையில செத்தது போனது வந்ததெல்லாம் இருக்கும். இருபது வருஷத்துக்கு இப்படி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட, ஏன்னா இடையில வேறு எண்பத்தொம்போதில் ஆட்சி கலைஞ்சிருக்கு, மூணு வருஷத்தில் வேறு வந்திருக்காங்க. ஒரு மூவாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் முன்னாள் எம்எல்ஏக்கள் இருப்பாங்க தமிழ்நாட்டில். இவர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. இன்றைக்கி ஒரு ஃபோன் வந்துச்சு, எங்கள் அப்பாவை காணான்னு.
ம்.
அவர் வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி ஏழு எம்எல்ஏ இருந்திருக்கார் போல. காலையில் வாக்கிங் போயிருக்கார். வாக்கிங் போனால் திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். எட்டரை மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாராம் பால் எல்லாம் வாங்கிட்டு. அப்பாவை காணோம் அப்பாவை காணோம்னு அலறி இருக்காங்க. உடனே அவங்க அம்மா தேடிருக்காங்க, எல்லாம் பண்ணால் ஒரு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்கிறார், ஆட்டோவில் ரெண்டு பேர் வந்து ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னோடனே ஏதோ என்ன என்ன யார் யாருன்னு ஒரு காவி மாதிரி போட்டிருந்தாங்கன்னொடனே உடனே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கடைசியில் என்ன பண்ணிருக்காங்க, வேணாம் வேணாம் இருங்க பார்த்துக்கலாம் வந்துடுவார் வந்துடுவார்னு இருக்காங்க. அதுக்குள்ளே எங்கேயோ இவங்க ஆட்டோவில் கூப்பிட்டு போய் அடித்து பிடிச்சி சென்னைக்கு ஏற்றி அங்கேருந்து ஃப்ளைட்டு ஏற்றி நேராக டெல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க போல. அப்போ அங்கே லோக்கல் கட்சிக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான், பிஜேபிக்காரன். இல்லை இல்லை அண்ணன் நான் கட்சி தலைவர் பார்க்கணுன்னு இருக்காரு, அதுக்கு போயிருக்காரு. அப்படியே சொல்லிட்டுனாலும் போகணும்ல, என்ன சொல்லிட்டுலாம் போகல, நாங்கள் பால் வாங்க போகிறப்ப அப்படியே ஏற்றிட்டோம் ஆட்டோவில் அப்படின்னு. அப்படியா என்ன எதுக்கு அப்படின்னாரு. இல்லை அவர் உயிருக்கெல்லாம் ஆபத்து இல்லை, டெல்லியில் கொண்டு போய் காமிச்சிட்டு ஒரு அட்டையை கொடுத்து கூப்பிட்டு வந்துடுவோம், காசு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம். அப்படி அப்போ சரி கூப்பிட்டு போங்காரு. எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் தான் இங்கே இருந்தார். அதை சொல்லிட்டு கூப்பிட்டு போயிருக்க வேண்டியதானே தம்பி. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் பதட்டப்படாமல் இருப்போம்ல.
அவருக்கான எம்எல்ஏ பென்ஷன் வந்துகிட்டு இருக்கு.
வந்துக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் நீங்கள் தூக்கிட்டு போய்ட்டா அதுவும் போயிடும் அப்படிங்கும்போது, இல்லைக்கா எங்கள் தலைவர் பற்றி உங்களுக்கு தெரியாது, அட்லீஸ்ட் ஐம்பதாயிரம் வேணாலும் செலவு கொடுத்து விடுவாங்க, ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ கொடுத்து விடுவாங்க, ஒரு அட்டை கொடுத்து விடுவாங்க, டெல்லியை சுற்றி காமிச்சு கூப்பிட்டு வந்துடுவாங்க. அப்படியா சரிண்ணா. அப்புறம் தான் சரி நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு போனோம். இல்லை இல்லை கொடுத்துறாதீங்க, நீங்கள் வேறு வேணா திமுக காரங்கள வெறி பிடிச்சி போயிருக்காங்க, அண்ணாமலை தூக்கி உள்ள வச்சுருவேன், ஆள் கடத்தல், முன்னாள் எம்எல்ஏ கடத்தல், நல்ல வேலை கொடுக்காம விட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா அவங்க பொண்ணு டிவியில் பார்த்துருக்கு, அப்பா காமிச்சாங்கம்மா டெல்லியிலன்னு. அப்போ தான் அந்தம்மா நிம்மதி அடைஞ்சிருக்கு. வர்ற பென்ஷன் கெட்டு போயிருன்னு பார்த்தோம். ஏன்னா எழுபத்தி நாலில் இருந்த எம்எல்ஏ ஒன்றும் ஒன்றத்துக்குமே பிரயோஜனம் இல்லை, குடும்பத்துக்கே பிரயோஜனம் இல்லாமல் இருந்தார். அது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கிட்ட ஒரு இருபத்தஞ்சி ஐம்பது வருஷம் ஆச்சு. இப்போ அவருக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆச்சு. காதும் ஒரு காதும் சரியாக கேட்கல. எம்ஜிஆரை பார்க்கன்னு கூப்பிட்டு போனாங்களா என்ன சொல்லி எங்கே கூப்பிட்டு போனாங்க தெரில. ஆனால் எம்ஜிஆர் செத்துட்டாருன்றது அவருக்கு தெரியும். ஆமாம் தெரியுமா? இப்போ சமீபத்தில் தான் ஒரு அஞ்சாறு வருஷமாக காது கேட்கலையா. அப்புறம் கூப்பிட்டு போயிருக்காங்க. காதில் சொல்லிப்பேன், மோடி மோடி கூப்பிட்றாரு மோடி.
அவர் எதுக்கு என்னைய கூப்பிடுறாரு? எம்ஜிஆர், ஆமாம் இந்தியா எம்ஜிஆர் அப்படின்னு. அப்போ எம்ஜிஆர் இருக்காரா? அப்போ நீங்கள் வாங்க டெல்லியில் கூப்பிட்டு போய் காட்டுறேன்னு கூப்பிட்டு போய் மோடியை காமிச்சு செலவுக்கு வச்சுங்க, பத்திரமா ஐயாவை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்கப்பா, காது கேட்காது, வண்டி கிண்டியில் எங்கிட்டா மாறி ஏறிட போகிறாரு அப்படின்னு சொல்லி ஃப்ளைட் ஏற்றி தனியாக விட்டால் கூட பிரச்சனைன்னு சொல்லி நேராக வந்து அவங்களே கூடயே வர்றாங்க. கூட வந்து எல்லாத்தையும் அதில் வந்து சில பேர் வந்து முதியோர் பென்ஷன் வாங்கிட்டு முதியோர் ஆசிரமத்தில் வந்துருக்காங்க. இந்த எம்எல்ஏக்கள் இப்போ பதினாலு பேராக எத்தனை கூட்டு போனாங்க, பதின பத்து இல்லை பத்தொம்பது பேர்.
பதினெட்டு பத்து பதினெட்டு பேர்.
அதில் வந்து ஒருத்தருக்கு மூ காலையில் மூச்சு இழுத்துருக்கு, லிஸ்ட்டில் பேரை போட்டாங்க. அப்புறம் அவரை சரி அடுத்த ரவுண்டு சேர்த்துக்கலான்ட்டு அவர் இந்த இந்த ஆசிரமத்தில், அதாவது என்னென்னா அந்த முதியோர் இல்லத்துல இருந்து ஒரு நாலு பேரை கூட்டு போயிருக்காங்க. இவரெல்லாம் அப்போ தான் இப்போ பக்கத்தில் இந்த பாட்சா படம் மாதிரி முதியோர் இல்லத்துலேருந்து போய் கூப்பிட்ருக்காங்க. அந்த தாத்தாவை கூப்பிடுன்னொடனே இவரை குளிக்க ஊற்றி வேட்டி ஈட்டிலாம் கட்டி கூப்பிடும்போது கூட இருக்க தாத்தா பாட்டிகள்லாம் தெரிச்சிருக்கு. யார் யார் இவர்னா அவர் எம்எல்ஏ, அவ்வளோ பெரிய ஆளா, அவராக இந்த முதியோர் ஆசிரமத்தில் தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தெரிஞ்சு அவங்க சாக்காயிருக்காங்க. பல சம்பவங்கள் நடந்திருக்கு. கடைசியில் கூப்பிட்டு போய் அந்த ஃபோட்டோவை ஒட்டி ஆதார் கார்டு கொடுக்குற மாதிரி அந்த இது கூட சொன்னீங்களே, என்னென்னா இந்த கண்ணாஸ்பத்திரி கிராமத்துலேருந்து கொண்டு கொண்டு போய் தெரியுமா, திடீர்னு ஒரு வேன் வரும், டாக்டர் வந்து ஒரு ம புளிய மரத்துக்கு அடியில் உட்காந்துருவார். டேபிளை போட்டோன்னே வயசானவங்களாம் வாங்க கண்ணு செக் பண்ணுறாங்கன்னு செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், உங்களுக்கு இடது கண் பண்ணணும், உங்களுக்கு வலது கண் பண்ணணும், உங்களுக்கு ரெண்டு கண்ணும் பண்ணணும், உங்களுக்கு கண்ணில் மரு சொட்டு மருந்து ஊற்றணும்னு சொல்லி எல்லாம் சனிக்கிழமை ரெடியாக ம மரத்துக்கு கீழே நிற்கணுன்றாங்க. ஒரு நூறு இரநூறு பேர் செக் பண்ணால் ஒரு முப்பது நாற்பது பேரை வண்டியில் ஏற்றிடுவாங்க. ஏற்றி கொண்டாந்து ஆப்ரேஷன் பண்ணி திருப்பி சாயந்தரமாக கொண்டு போய் ஒரு திரையை போட்டு கொண்டு இறக்கி விட்ருவாங்க. அந்த மாதிரி தான் டெல்லி போட்டு முன்னால் இல்லை சேலஞ்சர் துறைன்னு கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நண்பர் தான் அவர், பழக்கமானவர் தான். அவரெல்லாம் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா? அவ்வளோ ஜெகஜோதியாக இருந்தவர் ஜெயலலிதா இருக்கும்போது. அவர்களாம் வயசு கம்மி தான், எழுபதுல ஆகலை, ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு தான். ஆனால் அவர் பேசின பேச்சுக்கும் அவர் பண்ண செயலுக்கும் இந்த அந்த கொடுமையை இப்போ அனுபவிக்கிறார். இது வரைக்கும் இது வரைக்கும் வாய் போகும் சேலஞ்சர் துறைக்கு. முதல் டைம் நின்னார், அப்புறம் தோத்துட்டார். அப்புறம் ரெண்டாவது டைம் நின்று எம்எல்ஏ இருந்தார். மினிஸ்டர் ஆகணும்னு பார்த்தாரு, நான் மினிஸ்டர் ஆக முடியல. அதுக்கப்புறம் வந்து போன எலெக்ஷனில் தினகரன் இதில் வந்து டஃப்பாக ஃபைட்டு கொடுக்க போகிறேன்னு நின்று எழுநூறு ஓட்டு ஆகல. அதுக்கப்புறம் வீட்டிலே இல்லை, பார்க்க முடியாத நிலைமை இருந்தார். இப்போ அவரே ஏமாற்றி கூப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவர் ஊரே ஊருக்கே ஆப்பு வைப்பார். அவரை எப்படி ஏமாற்றி வண்டி ஏற்றினா ஆட்டோவில் ஏற்றினாங்கன்னு தெரில, ஏற்றி ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் கொண்டு போய் ஜிஏ காட்டுறேன்னு கூப்பிட்டு போயிருப்பாங்க. அவரும் ஒரு டார்கெட் போடுவார், மத்திய அமைச்சராக ஆயிரணும்னு. எத்தனை பேர் தான் ரா இராணுவ அமைச்சராக சேலஞ்சர் அந்த போட்டியில் இருப்பார். பிரேமலதா ஒன்று, நிறையா பேர் இருக்காங்க. முன்னாள் எம்எல்ஏக்கள் பதினெட்டு பத்தொம்பது பேர் கூட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு ஒரு கனவு மாதிரி இருக்கும். நம்மளெல்லாம் எல்லாரும் மறந்துட்டாங்க. நம்ம எழுபத்தி நாலில் எழுபத்தி ஏழில் எம்எல்ஏவாக இருந்தோம். நம்ம வீட்டிலேயே நமக்கு சோறு போடுறதில்ல, நம்ம மதிக்கிறது இல்லை, எப்போயோ எம்எல்ஏ இருந்துட்டு எதுக்கு பேசுகிறேன்ற மாதிரி நம்மளை கண்டுபிடிச்சி இந்த அண்ணாமலை அப்புறம் அண்ணாமலை தெய்வமாக பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்களா? நம்ம பாட்டுக்கு வீட்டில் கிடந்தா அனாதாசிரமத்துலேயே அதில் இதுலேயும் கிடந்த நம்மளை கொண்டு போய் எல்லாம் புது வேட்டி சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்து நம்மளை ஃப்ளைட் ஏறி டெல்லி வரைக்கும் கூட்டு போய் சுற்றியும் காமிச்சு செலவுக்கும் காசு கொடுத்து ஒரு அடையாள அட்டையும் கொடுத்து, இதுக்கு அவர்கள் எதிர்பார்த்த ஒரே பிரதிபலன் என்னென்னா பாரத் மாதாக்கி ஜெயின் மட்டும் ஒரு டைம் கத்திருங்கய்யா அப்படின்ட்டு இருப்பாங்க. அவ்வளோதானையா, இவ்வளோ தூரம் எங்களை செஞ்சுருக்கீங்க. நல்லா டெல்லி
ஒருத்தர்லாம் அந்த கார்டை வாங்கிட்டு அங்கேயே மைக்ல கத்துறாப்புல. இந்த பக்கம் ரெண்டு பேர் மட்டும் ஜேங்கிறாங்க பாரத் மாதாக்கி.
அந்த இது போகாது இல்லைங்க, அந்த பவர். ஏன்னா அரசியல்வாதிங்க ஐம்பது வருஷம் ஆனால் நீங்கள் வந்து கடைசியில் சுடுகாட்டு கொண்டு போகக்கூடிய அளவு இருக்கக்கூடிய நிலையில கூட அவர்கள் அவருடைய தன்மையை காட்டுவாங்க. ஒரு கோஷத்தை போட்டு எப்படியா உள்ளே போய் திருப்பி மினிஸ்டராகி வந்துடணும் அப்படின்ற ஒரு ஒரு வெறி தான். அந்த வெறி ஏற்றுறது தான். சும்மா வீட்டில் தூங்கிட்டு இருந்தவங்களாம் கூப்பிட்டு ஒரு வெறி ஏற்றி விட்டாப்புல அண்ணாமலை. சுடுதண்ணியை குடித்தா வெறி ஏற்றணும். இப்போ அவர்களெல்லாம் இப்போ தேர்தல் பிரச்சாரம், இப்போ அவர்கள் வாக்குகள் பூராமே பிஜேபி தான் அவர்கள். ஏன்னா ஒவ்வொருத்தரும் செல்வாக்கு மிகுந்த ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எம்எல்ஏ இருந்தால் நான் சும்மாவா அவரெல்லாம் வாக்குகள்லாம் விழுகும். இது எப்படி இந்த மிஷின் தாங்க போகுதுன்னு தெரில. ஒரு தொகுதிக்கு ஒன்றரை லட்சம் ஓட்டுனா நாலு லட்சம் ஓட்டு விழுந்துச்சுன்னா என்ன ஆகும்? அந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்குது. அதுக்காக தான் ஐடி கார்டெலாம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே ஓட்டு போட முடியாது. இருந்தாலும் அந்த அளவுக்கு செல்வாக்கு படைத்தவர்களை கொண்டு போய் டெல்லியில் வச்சு வச்சு செஞ்சுருக்காங்க. எப்போ தான் இல கணேசன் நினச்சிருப்பார், இந்த இதெல்லாம் நமக்கு தெரியலையா, இதான் அதனால தான் நம்ம கவர்னராக போய் ஓரம் ஓரமாக போயிட்டோம், நான் அண்ணாமலை உண்மையிலே கிங் தான் அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ளேயே நினச்சிட்ருக்காங்க.
அதிமுக பாஜக பிரிஞ்சுட்டாங்களா இல்லையாங்கிறது இப்போ அவங்களுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குங்கிற மாதிரி இருக்கு. அமித்ஷா அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, அதிமுகவுக்கான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம கதவு திறந்து தான் இருக்கு. த தமிழ்நாட்டை
நாய் நுழைஞ்சிட போது கதவு திறந்து வச்சா நீங்கள் கீழ் வீட்டில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்போவுமே சின்ன பிள்ளைங்க கதவை சாத்து கதவை சாத்துன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன் தெரியுமா? அது கதவை திறந்து வச்சிங்கன்னா நீங்கள் முட்டை கறி ஏதாவது பண்ணியிருப்பீங்க, தெருநாய்கள் நிறையா தெரியும், அது ஏதோ ஸ்மெல்லு பிடிச்சி வீட்டுக்குள்ளே ஆள் இல்லாதப்போ உள்ளே வந்துடும். அப்புறம் அதை துரத்திட்டு கிடக்கணும். ஸோ அந்த மாதிரி தெ ரொம்ப திறந்து வச்சிட போகிறாங்க, தப்பாக போயிடும்.
ஒரு கதவு திறந்து இருக்குன்னுட்டு தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்யணுங்கிறது தேர்தல் அறிக்கையில் நாங்கள் கண்டிப்பாக வடிவமைப்போம், அதை பார்த்துட்டு கூட்டணி அமையலாம் அப்படின்னு
இவங்க தேர்தல் அறிக்கையை பார்த்து கூட்டணியில் போய் ஆட்டோமேட்டிக்காக ஜாயின். என்ன
அப்படிங்கிறத அவ அமித்ஷா பேசினா. அமித்ஷாவை பற்றி இங்கே யாரு பதில் கொடுக்குறான்னா ஜெயக்குமார். அவர் வந்துட்டு சொல்றார், நாங்கள் கதவெல்லாம் எப்பயோ இறுக்கி சாத்திட்டோம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ளவங்களாம் தெரியும், நாய் நுழைஞ்சிரும், கதவு திறந்து வச்சா கீழ் வீடாக இருந்தால் கட்டாயம் திருநாய் நுழைஞ்சிரும் அப்படின்ற ஜெயக்குமார் நமக்கு தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ளவனுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா இங்கே திருநாய் ஜாஸ்தி, இங்கே கேரளாலலாம் கேரளாலாம் வீட்டு கதவே திறக்க மாட்டாங்க தெரியுமா? ஸோ அந்த மாதிரி அண்ணன் ஜெயக்குமார் நல்லா தெரியும். ஏன்னா அவர் அந்த மீனவர்கள் பகுதியில் வேறு இருக்கா, டெய்லி மீன் குழம்பு நண்டு இறால்னு வைக்கும்போது கதவை திறந்துச்சு நாய் கட்ட வீட்டுக்குள்ளே வந்துடும். அதனால் அவர் ஜெயக்குமாருக்கு தெரிஞ்சது, அமித்ஷாக்கு தெரியாது. ஏன்னா அவர் சைவம், அந்த ஏரியாவில் அவர் இதாக திறந்து வச்சு தான் இருப்பாங்க, தூங்குவாங்க போல் வீட்டை. ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். இங்கே நம்ம ஊர்லலாம் கதவை சாத்தாமல் வ உள்ளே வர மாட்டாங்க.
அந்த மாதிரி ஜெயக்குமார் கதவை சாத்திட்டாரு, அவர் கதவை திறந்து வச்சிருக்காரு. சரி பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ இந்த இதில் இவங்க தரப்புல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கப்புறம் முறிஞ்சது முறிஞ்சது தான், அது கிடையவே கிடையாதுங்கிறாங்க. இப்போ அமித்ஷாவே சொன்ன பிறகு அண்ணாமலையும் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அதிமுக வருமா இல்லையா, நம்ம வேற திரும்ப அவங்கள விரட்டி விட்டுட்டு போக முடியாதுங்கிற மாதிரி ஒரு நிலையில இருக்கும்போது எடப்பாடிகிட்ட மைக்க போட்டால் அமித்ஷா சொன்ன செய்தியை நான் பா நியூஸே பார்க்கல அப்படின்ட்டு அவர் எஸ் ஆகி போயிட்டாப்புல. இப்போ ஜெயக்குமாரை பேச விட்டுட்டு எடப்பாடி ஏன் அழுகிறாருன்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
அதுதான் என்ன ஆகும்னா, ஒரு பழைய படத்தை அது டைவர்ஸில் வர்றதுக்கு முன்னாடி பாக்யராஜ் சார் படம் நினைக்கிறேன், அதில் வந்து புருஷன் பொண்டாட்டிக்கு பெரிய சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. இந்த இது வடிவேல் இப்போ இப்போ கூட இந்த கவுண்டமணி வக்கீலாக வருவாப்லையே, அதில் வந்து என்னென்னா வடிவேலு என்ன கல்யாணம் பண்ணி வை கல்யாணம் பண்ணி வைன்னா கல்யாணத்தை அன்னைக்கு இப்போ அவங்க சம்மந்தக்காரன் நடந்த சண்டையில் இவங்க ரெண்டு பேரும் சேர விடாம பிரிச்சுருவாங்க பிரிச்சு விடுவாங்க.
சரி, பிரிச்சு கொண்டு போயிடுவாங்க.
இதுதான் வந்து அதிமுக வந்து நிர்பந்தத்தின் காரணமாக பிரிக்கப்பட்டிருக்கே தவிர, ஆனால் இபிஎஸ் திடீர்னு அந்த இதில் வடிவேல் என்ன பண்ணான்னா அங்கே டீ சாப்பிட போகிறவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சு அந்த மாதிரி எலெக்ஷனுக்கு அப்புறம் சேர்ந்துருவாங்க. அந்த முடிஞ்சிடும், என்ன நடந்துச்சு, ஐயோ சிறுசுகளே தப்பு பண்ணிருச்சு சேர்த்து விட்டுருங்க, கோர்ட்டு வேணாம் ஒன்று வேணான்ற மாதிரி எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட்டணி சேர்ந்துருவாங்க. அது க ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துடும், ஏதாவது ஒரு பார்க்லேயோ பீச்லேயோ நடந்த அதுக்கப்புறம் திருப்பி கூட்டணி சேர்ந்துடும். அது எலெக்ஷனுக்கு அப்புறம். எலெக்ஷனுக்கு முன்னாடி கதவை சாத்துவாங்க, கதவை திறப்பாங்க, கடை கதவு கடியில் சாக்கு வைப்பாங்க, பூச்சி பட்டை நுழைஞ்சிடக்கூடாது எல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த கூட்டணி அப்படின்றது இந்த மழை வெள்ளம் மாதிரி. அதிமுக கதவை சாத்தி வச்சிருந்தாலும் வீட்டுக்குள்ளே இப்போ வந்துச்சு பாருங்க, தண்ணி வந்து முட்டிக்கால அளவுக்கு வந்து டிவியெல்லாம் காலி பண்ணி வச்சு பாருங்க. அந்த மாதிரி அந்த பாசம் அவர்களுக்குள்ளது. அந்த பிஜேபின்றது இந்த தண்ணி உள்ளே நுழைஞ்சிரும், நுழைஞ்சு இந்த வீட்டை நிறைச்சிரும். அதிமுகன்ற வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துடும். அதுக்கப்புறம் இபிஎஸ் ஆஃபீஸில் டேபிள் மேலே உட்காந்துருப்பாங்க மழை நிற்கிறவர். அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். அது வந்து பலவிதமான ஃபன் ஃபேக்டரோட இருக்கு. எந்தெந்த கூட்டணிகள் எப்படி அமைய போகுது. திமுக கூட்டணி கிட்டத்தட்ட தொகுதி பங்கீட முடிச்சு தொகுதிகளை உறுதி செய்யக்கூடிய இடத்துக்கு வந்தாலும் கூட மற்றவர்கள் அது போய்கிட்டே இருக்கு. பல விதமான டிஸ்கஷன்ஸ் அப்படின்னும் போது அடுத்தடுத்து எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.